குதிரை ஒண்ணு புட்டுக்கிச்சு மாமா, இப்ப புடிச்சு அத அடக்கி வச்ச கிட்ட.
2-3 வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப்புக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த வீடியோவை யாருமே கண்டுக்கல. அந்த வீடியோ பற்றி யாரும் இந்த அளவுக்கு சிந்திக்கலை. அந்த அளவுக்கு சிந்திக்காத போது அப்பமே நான் சொல்லியிருக்கிறேன், யூடியூப் மூலமாக சில ஆப்புகள் உருவாகும், அதில் பல அந்தரங்கள் விஷயங்கள் வெளிவரும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையை நான் அப்போவே யூடியூப் மூலமாக சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் யாருமே கண்டுக்காம போகிறது தான் இன்னைக்கு வந்து அது விதையாகி இன்னைக்கு வினையாகி வந்து முளைச்சு நிற்கிறதை நம்ம இப்போது சோசியல் மீடியாவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கிறது. இதை நீங்கள் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுக்கிச்சிருந்தா யூடியூப்புக்கே நமக்கு எச்சரிக்கை கொடுத்தோம். இந்த மாதிரி சில இதுகள் வரும்போது வந்து நீங்கள் அதை தடை செய்ய வேண்டும், தடைப்பட வேண்டும். தடை செய்தால் மட்டுமே நம் நாடு உருப்படும். அதனால் எத்தனை சின்னம் சிறு குழந்தைகளோ சிறுவர்களும் இன்னைக்கு யூடியூப் பார்க்கும் காலங்களாக மாறிக்கொண்டு வரும்போது பின்னாடி இது போன்ற ஆப்புகள் நம் வாழ்க்கையை நம் நடைமுறைகளை கேவலப்படுத்திவிடும் என்று அன்னைக்கே நான் எச்சரித்தேன். அந்த எச்சரிக்கை மணி இன்னைக்கு உங்கள் ஒலிக்கிறது. அதை நீங்கள் யாரும் கண்டுக்கவில்லை. அந்த வீடியோவை யாரும் அதிகமாக பார்த்ததும் இல்லை. ஆனால் என்னைக்கு அது நடந்திருக்கிறது என்றால் நமக்கு சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். யூடியூப்பை ஆரம்பித்த பிறகு பல டெடிக்கேஷன், பல விஷயங்கள், பல சோசியல் மீடியாக்கள் வரும், பல சோசியலான சில விஷயங்கள் நமக்கு தெரியப்படுத்துவதற்காக ஒரு முன்னுதாரணமாக இருப்பது யூடியூப். அது சினிமாவாக இருக்கட்டும், நாட்டு நடப்புகளாக இருக்கட்டும், நம் இயந்திரமான சில விஷயங்கள், அபூர்வமான சில அற்புதங்கள் எல்லாமே நம் யூடியூப் கொடுப்பதில் மிக அருமையான ஒரு தலைப்பு தான், மிக அருமையான ஒரு ஆப் தான் யூடியூப். இந்த ஆப்பை வைத்து யூடியூப் மூலமாக சில ஆப்புகள் உருவாகி கொண்டே வருகிறது. அதுதான் பல வியாபாரங்கள் மூலமாக பல அந்தரங்களாக சில விஷயங்கள் செயல்படுகிறது. அதை நமக்கு இப்போது அதை யார் செய்து கொண்டிருக்கிறார், யார் செய்யாமல் இருக்கிறார் என்று நமக்கு சுட்டி காட்டுவதை விட அந்த மாதிரி சில விஷயங்களை தடை செய்வது யூடியூப்பால் கண்டிப்பாக முடியும். யூடியூப் இதை கண்டுக்காமல் இருந்தது தான் அன்னைக்கே நான் எச்சரித்துக் கொண்டேன். ஆனால் அதை வந்து இன்னைக்கு நீங்கள் அதை கண்டுக்கல, நம்ம பேச்சுகளை வந்து நீங்கள் கேட்கவில்லை, அந்த வீடியோவை அதிகமாக யாரும் பார்த்ததும் இல்லை. ஆனால் இப்போது நீங்கள் பார்க்கிறீர்களோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் அன்னைக்கு நான் சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கிறது என்றால் அது ஒரு யூகம் என்று நீங்கள் கொள்ளலாம். அது யூகம் அல்ல, ஒரு ஞானம். அந்த ஞானங்கள் இருப்பதனால்தான் முன்கூட்டி உங்களுக்கு எச்சரிக்கை மணி கொடுப்பது எங்களின் வழக்கம். அதை சில பேர்கள் மத்தியில் மட்டும்தான் சில பேர்கள் கொடுப்பார்கள். அதை என்னை போன்ற சில மனிதர்கள் மத்தியில் தான் அதை கொடுக்க முடியும். எல்லோரும் அதில் ஈடுபட முடியாது என்பதற்கான ஒரு உதாரணமே இருக்கிறது. யூடியூப் இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஏன் கண்டுக்காம இருக்கி, யூடியூப் வந்து சீரழிஞ்சு சின்ன பின்னம் போறதுக்கா யூடியூப்பை நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்ல போனால் அதுதான் உண்மை என்று இப்போது அடித்தளமாக இருக்கிறது. சரி, இதை நமக்கு சைபர் கிரைமிலே வல்ல கண்டிச்சு அதை சிறைப்பட்ட சில விஷயங்களை நமக்கு தடை செய்யலாமே, அப்படி இல்லை. ஆனால் அதில் அந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு சில போலீஸ் ஆபீசர்களும் உள்ளில் வாங்கி இருப்பதனால்தான் சில விஷயங்கள் கண்டுக்காமல் போறது ஒரு விசித்திரமான இதாக இருக்கு. இதில் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா வெளிநாட்டில் முன்னுதாரணமான விஐபிகளாக இருக்கட்டும், எல்லோரும் இதில் அடங்கி இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்களை தடை செய்ய முடியாமல் தவிக்கிறது யூடியூப். அதுதான் உண்மை என்பதை நான் ஆழமாக இதுக்கு முன்கூட்டியே நான் ஒரு வார்த்தையில் சொல்லியிருக்கிறேன். ஒரு வீடியோவை அதற்காக பதிவு செய்துவிட்டேன். அதை யாருமே கண்டுக்காத போது இப்போது அந்த வீடியோ பற்றி நினைக்கும் போது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. ஞானம் ஒரு மனிதனுக்கு வரும், இல்லை பல மனிதர்களுக்கு வரும். அந்த ஞானங்களை புரிந்து கொள்வதுதான் நமக்கு சத்தியமும் தர்மமும் இங்கே நிலைத்திருக்கும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சில வீடியோக்கள் மூலமாக நமக்கு சொல்லப்படுவோம். அப்படி சொல்லப்படுவது சில விளக்கம்தான் இது. யூடியூப் வந்து நமக்கு சாதாரணமான சோசியல் மீடியாவில் பல கருத்துக்களை உருவாக்குவது, நாடு நலம் பெறுவதற்கான பல எச்சரிக்கையாக ஒழித்து கொண்டே போகணும், மென்மேறு வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யூடியூப் படைக்கப்பட வேண்டும். அதில் நமக்கு காமெடிகளும் தற்பார்களும், ஒரு சினிமாவை எடுத்துக்கொண்டால் எப்போதும் ஆக்ஷனும் அதிரடியும் இருந்தால் படம் ஓடிவிடாது. காமெடிகளும் பாடல்களும் வரிகளும் இருந்தால்தான் ஒரு காலகட்டத்தில் ஒரு கதையை நகர்த்தி செல்ல முடியும். அதுதான் யூடியூப். அதனால்தான் அதை ஷார்ட்ஸ் மூலமாக சில பாடல் வரிகளை நமக்கு இன்ட்ரெஸ்டான சில விஷயங்களை கொடுக்கப்படுவதனால யூடியூப் வளர்ந்து கொண்டே வருகிறது. இதில் தவறு கிடையாது. ஆனால் இதில் அந்தரங்க சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் போதுதான் மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் நமக்கு சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் மூலமாக நாம் பார்க்கப்படுகிறோம். பல விஷயங்கள் பல வீடியோக்கள் சோசியலில் சொல்லப்படுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நமக்கு ஆழமாக சிந்தித்தால் தெரியும். அந்த ஆப்பு மூலமாக அதில் பயன்பட்டவர்களும் அதில் வேதனைப்பட்டவர்களும் அதை அனுபவித்தவர்கள் தான் அதனுடைய வழிகள் புரியும். இப்பேற்பட்ட விஷயங்கள் இதில் நடந்தால் நாடு இன்னொரு காலத்தில் எங்கே செல்ல போகிறது என்பதற்கான ஒரு ஆழமான கருத்தை இதில் நமக்கு சிந்திக்க வேண்டும். இதை தக்க சமயமாக சைபர் கிரைம் என்ற சட்டத்தின் முறைப்படி இதை நமக்கு தண்டிக்க நமக்கு நிறைய வாய்ப்புகளும் சந்தர்ப்பம் இதுபோல் அமையாது என்பதை அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சுட்டிக்காட்டாக நம்மளால் சொல்ல முடியும். இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது வந்து நாடு குட்டிச்சாராத யாராலையும் திருத்த முடியாது, அழிக்கவும் முடியாது. சிறு குழந்தைகளும் சிறு பிள்ளைகளும் இந்த உலகத்தில் வாழ்வது விதி என்றால் அது இப்படித்தான் வாழ்வதான விதி இருக்கிறது என்றால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. அழிக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை அழித்துதான் ஆக வேண்டும். அழிக்காமல் இருப்பது சில விஷயங்களை அழிக்கக்கூடாது என்பதற்கான விளக்கம்தான் சில யூடியூப் தரமான விஷயங்களை கொடுக்கப்படுவது, முன்னுதாரணமாக இருக்கப்படுவது நமக்கு வாடிக்கையாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் இப்பேற்பட்ட அசிங்கங்களை சில பேர் திகைப்பூட்டும் போது மக்கள் மனதில் விதைகள் அல்ல, அது ஒரு ஆலமரமாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறது என்பதை நான் அன்னைக்கு சொன்னதை உங்களுக்கு இன்னைக்கு நினைவுபடுத்துகிறேன். மீண்டும் இது போன்ற விஷயங்களை நீங்கள் இது போன்று நான் சொல்லியிருக்கிறதா என்று இந்த சேனல் மூலமாக நீங்கள் விலாவரித்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும் நான் எப்போது சொல்லியிருப்பேன் என்று. நாட்கள் எவ்வளவு கடந்து வந்திருக்கிறது. அன்னைக்கு நான் நினைவுபடுத்தினேன், யூடியூப்புக்கு எச்சரிக்கை மணி கொடுத்தேன், யாரும் கேட்கவில்லை. இன்னைக்கு யூடியூப்பை மூடப்படும் அளவிற்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக சைபர் கிரைம் அரெஸ்ட் இந்த யூடியூப்பை சில தடைகள் செய்ய வாய்ப்புகள் இருப்பதை நான் மீண்டும் எச்சரிக்கிறேன். யாரும் யூடியூப்பில் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு சில விஷயங்கள் இங்கே தடபுரலாக வரும் என்பதை நினைவுபடுத்தி சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.